சஹாபாக்கள் எப்படி நபியை குடும்பத்தை நேசித்தார்கள், அது போன்ற நேசத்தை நாமும் நேசிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த உணர்வை ஊட்டுங்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஈமான் அதுவாகத்தான் இருந்தது. சஹாபாக்கள் ஒரு பக்கம் சஹாபாக்களையும் ஒரு பக்கம் அஹ்லே பைத்தை பிரித்து பார்த்தார்கள். சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு எல்லா சஹாபாக்களுடைய பிள்ளைகளுக்கு ஆடை வாங்கி கொடுத்தார்கள். பைத்துல் மாலுடைய காசுல இருந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. எல்லாரும் புது புது ட்ரெஸ் போட்டு போறாங்க. நேராக உமர் ரலியல்லாஹு யமனுக்கு சென்றார்கள். யமனிலிருந்து புதிய துணி ரெண்டு துணி வர வச்சு ஹசனாருக்கும் ஹுசைனாருக்கும் போட்டு விட்டு சொன்னார்கள், அவருக்கு போட்ட துணி அவர்களுக்கு மட்டும்தான், இவர்களுக்கு கிடையாது. இவர்களுக்கு போட்ட துணி இவர்களுக்கு மட்டும்தான், அவர்களுக்கு கிடையாது. மற்ற சஹாபாக்களின் பிள்ளைகளை பார்த்து அடையாளம் காண வேண்டும். இவர்கள் அஹ்லே பைத்துகள் கிடையாது. இவர்கள் போட்டிருக்கக்கூடிய துணியை வைத்து அடையாளம் காண வேண்டும். இவர்கள் அஹ்லே பைத்துகள், இவர்களுக்கு நாங்கள் நிகரானவர்கள் கிடையாது என்ற உணர்வை உமர் ரலியல்லாஹு ஊட்டினார். இதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் ஊட்ட வேண்டும். சஹாபாக்கள் எப்படி நபியை குடும்பத்தை நேசித்தார்கள், அது போன்ற நேசத்தை நாமும் நேசிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த உணர்வை ஊட்டுங்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஈமான் அதுவாகத்தான் இருந்தது. சஹாபாக்கள் ஒரு பக்கம் சஹாபாக்களையும் ஒரு பக்கம் அஹ்லே பைத்தை பிரித்து பார்த்தார்கள். சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு எல்லா சஹாபாக்களுடைய பிள்ளைகளுக்கு ஆடை வாங்கி கொடுத்தார்கள். பைத்துல் மாலுடைய காசுல இருந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. எல்லாரும் புது புது ட்ரெஸ் போட்டு போறாங்க. நேராக உமர் ரலியல்லாஹு யமனுக்கு சென்றார்கள். யமனிலிருந்து புதிய துணி ரெண்டு துணி வர வச்சு ஹசனாருக்கும் ஹுசைனாருக்கும் போட்டு விட்டு சொன்னார்கள், அவருக்கு போட்ட துணி அவர்களுக்கு மட்டும்தான், இவர்களுக்கு கிடையாது. இவர்களுக்கு போட்ட துணி இவர்களுக்கு மட்டும்தான், அவர்களுக்கு கிடையாது. மற்ற சஹாபாக்களின் பிள்ளைகளை பார்த்து அடையாளம் காண வேண்டும். இவர்கள் அஹ்லே பைத்துகள் கிடையாது. இவர்கள் போட்டிருக்கக்கூடிய துணியை வைத்து அடையாளம் காண வேண்டும். இவர்கள் அஹ்லே பைத்துகள், இவர்களுக்கு நாங்கள் நிகரானவர்கள் கிடையாது என்ற உணர்வை உமர் ரலியல்லாஹு ஊட்டினார். இதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் ஊட்ட வேண்டும்.